ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. யார் யார் சஷ்டி விரதம் இருந்தீங்க? முருகனை யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சிம்பிளாக கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு அப்படியே பிரட்டின மாதிரி செய்கிறேன். நீங்கள் என்ன செஞ்சீங்க? அவ்வளோதான், சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலான்னு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். நான் சஷ்டி விரதம் இருப்பேன். வளர்பிறை சஷ்டி ஃபுல் டே விரதம், தேய்பிறை அரை நேரம் இருப்பேன். செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி அரை நேரம் விரதம். அதனால் வந்து எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அப்படி தான் இருக்கேன். உண்மையாலுமே இருந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமைனா வெத்தலை தீபம் போடுங்க. அதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. ஒன்றுமே இல்லை, எப்பயும் போல் தக் கத்திரிக்காய் வணக்கிற மாதிரி தான். எண்ணெய் கடுகு ஊற்றி, எண்ணெய் கடுகு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு விழுது போடுவேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணுவேன். ரெண்டு தக்காளி போட்டு வணக்கி கத்திரிக்காய் பொடி பொடியாக கட் பண்ணுவேன். உருளைக்கிழங்கையும் பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே வணக்குவேன். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுவேன். இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இதுக்கெல்லாம் போடுறோம்ல, அதுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றுவேன். மற்றபடி எண்ணெயிலேயே வணக்கி எடுத்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கெலாம் நல்லாயிருக்கும். செஞ்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான வேலை. ஒரு ரசம் வச்சோமா போதும், செம்ம டேஸ்ட்டாக தான் செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். அதுவும் இரும்பு வான் சட்டியில் செஞ்சால் அப்படியே கருப்பாக இருக்கும், ஒரு மாதிரியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.